புதுச்சேரி மாநிலம் விடுதலை அடைந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியிலே ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆட்சியும் தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக ஆட்சியும் புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாரம் இல்லாத அலங்கார கொலுபொம்மை சட்டப்பேரவையாக மாற்றியிருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக குறைபாடு நிலவுகிறது. மத்திய அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளை, தொழில் கொள்கைகளை, விவசாய கொள்கைகளை, கல்விக் கொள்கைகளை சோதித்து பார்க்கும் சோதனை களமாக எலியை போன்ற புதுச்சேரியை சோதனைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்கிற விதமாக நிதி அதிகாரம், நிர்வாக அதிகாரம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் பிற மாநிலங்களைப் போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாநில தகுதி வேண்டி தலைநகர் டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே இருபத்தி ஏழாம் தேதி தொடர் வண்டி மூலமாகவும் ஆகாய விமானம் மூலமாகவும் தலைநகர் சென்று இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மக்க மாநில மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற விதமாக ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கிறோம்.
புதுச்சேரியை புறக்கணிக்காதே. வழங்கு வழங்கு. மத்திய அரசே, மத்திய அரசே, மாநில தகுதி வழங்கு. வேண்டும் வேண்டும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும். மத்திய அரசே, மத்திய அரசே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, புதுச்சேரியை புறக்கணிக்காதே.
வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும்.
புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும்.
அதிகாரம் இல்லாத புதுச்சேரிக்கு
அதிகாரம் இல்லாத புதுச்சேரிக்கு
அதிகாரமுள்ள மாநில தகுதி.
அதிகாரமுள்ள மாநில தகுதி.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நடுவண் அரசு ஏமாத்துறான்.
நடுவண் அரசு ஏமாத்துறான்.
அறுபது ஆண்டு காலமாய்
அறுபது ஆண்டு காலமாய்
அதிகாரம் இல்லாமல்
அதிகாரம் இல்லாமல்
அதிகாரம் இல்லாமல்
அதிகாரம் இல்லாமல்.
அதெல்லாம் வைக்க மாட்டார்னா வைக்க மாட்டார். புதுச்சேரி மாநிலம் விடுதலை அடைந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியிலே ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆட்சியும் தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக ஆட்சியும் புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாரம் இல்லாத அலங்கார கொலுபொம்மை சட்டப்பேரவையாக மாற்றியிருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக குறைபாடு நிலவுகிறது. மத்திய அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளை, தொழில் கொள்கைகளை, விவசாய கொள்கைகளை, கல்விக் கொள்கைகளை சோதித்து பார்க்கும் சோதனை களமாக எலியை போன்ற புதுச்சேரியை சோதனைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்கிற விதமாக நிதி அதிகாரம், நிர்வாக அதிகாரம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் பிற மாநிலங்களைப் போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாநில தகுதி வேண்டி தலைநகர் டெல்லியிலே ஜந்தர் மந்திரிலே இருபத்தி ஏழாம் தேதி தொடர் வண்டி மூலமாகவும் ஆகாய விமானம் மூலமாகவும் தலைநகர் சென்று இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மக்க மாநில மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற விதமாக ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கிறோம்.
அது யோகா பண்ணும்போது எடுக்க.